திருகோணமலை மூதூர் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சாஃபி நகர் பகுதிக்கு கம்மெத்த குழுவினர் இன்று சென்றிருந்தனர். திருகோணமலை சாஃபி நகர் பகுதியிலிருந்து வேதத்தீவிற்கு செல்வதற்கான பாலம் ஒன்று இல்லாமையால் தாம் போக்குவரத்தை மேற்கொள்வதில் சிரமத்தை எதிர்கொள்வதாக கம்மெத்த குழுவினருக்கு மக்கள் தெரிவித்தனர்.
நாம் தற்போது நின்று கொண்டிருப்பது திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் பிரதேசத்திற்குட்பட்ட சாஃபி நகர் என்ற கிராமத்தில். உங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த ஆறு, அதாவது இந்த ஆற்றின் அந்த பக்கத்தில் அமைந்திருப்பது வேதத்தீவு என்ற ஒரு கிராமம், ஆற்றின் மறுபக்கம் அமைந்திருப்பது சாஃபி நகர். ஆனால் அந்த சுமார் 30-35 குடும்பங்கள் அந்த வேதத்தீவில் வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த மக்களின் அன்றாட தேவைகள், அதாவது ஒரு வைத்தியசாலை தேவையாக இருக்கட்டும், ஒரு பாடசாலை தேவையாக இருக்கட்டும், உள்ளிட்ட அனைத்து அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதாக இருந்தாலும் அவர்கள் இந்த ஆற்றை கடந்தே செல்ல வேண்டிய நிலையில் உள்ளனர். ஆனால் இந்த பாதையானது காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரையே இயங்கி வருகின்றது. ஒருவேளை அவர்களால் மாலை வேளையிலோ அல்லது இரவு வேளையிலோ அவர்களுக்கு ஒரு அவசர தேவை ஏற்படும் பட்சத்தில் அவர்களால் இங்கால் செல்ல முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த மக்கள் நம்மிடம் கோருவது, இந்த வேதத்தீவையும் இங்கால் இருக்கும் சாஃபி நகரையும் இணைக்கும் இந்த ஆற்றிற்கு ஒரு பாலம் ஒன்றை அமைத்து தருமாறு. கம்மதவிற்காக சந்திரசேகரம் சந்திரவதனி.